ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் யாருமே கூட்டணிக்கு வரல. தளபதி தனித்து போட்டியிட போறாரான்ற கேள்வி எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் தவெக கூட 2 கட்சிகள் கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வரதாகவும் சொல்லப்படுது. அது யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் அதிக தொகுதிகளை ஜெயிக்கிற கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. ஏன்னா கடந்த சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டங்களில் இருக்க 55 தொகுதியில் 18 தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக மற்றும் பிஜேபி ஜெயிச்சாங்க. அப்போது டிடிவி தினகரனின் அமமுக அதிமுகவோட வாக்குகளை பிரித்து 23 தொகுதிகளில் அதிமுகவோட தோல்விக்கு காரணமாக இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழலில் இப்போ டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில் சேர்ந்திருக்காரு. டிடிவி தினகரனுக்கு முக்குலத்தார் சமூக மக்கள் மத்தியில் அதிக அளவு ஆதரவு இருக்கு. இதை மனசுல வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி அமமுகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் மட்டும் கூட்டணிக்குள்ள சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதமாக இருக்காரு. இதனால மறவர் சமூக மக்களின் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல இருந்தும் ஓபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஓபிஎஸ் தயக்கம் காட்டுறாரு. சின்ன கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு திமுக உறுதியா இருக்காங்க. திமுகவோட இந்த பதட்டத்துக்கு முக்கிய காரணம் தளபதி தான். ஏன்னா தளபதிக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது தளபதியை எதுக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய பலத்தோட இருக்கணும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்க. அதனால ஓபிஎஸ் மற்றும் ராமதாஸ் தரப்பை கூட்டணிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு திமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில அதிமுக இருந்த செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்து கொங்கு மண்டலத்தை தளபதி அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸ் தவெக கூட கை கோர்த்தாரு அப்படின்னா தென் மாவட்டங்களில் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்கலாம் அப்படின்னு தளபதி கணக்கு போட்டிருக்காரு. ராமதாஸ் தவெக கூட சேர்ந்தாரு அப்படின்னா அவருக்கு வட மாவட்டங்கள் ஒதுக்குறதாகவும் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு.